அன்பான Thinaboomi நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னியா மாசம். இந்த கன்னியா மாசம் சிறப்பு என்ன? பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை புரட்டாசி மாசம் முப்பத்தோரு நாட்கள். சூரியன் கன்னிராசியிலே பிரவேசிக்கக்கூடிய நாள். சூரியனோட எப்பவும் அருகிலேயே இருக்கக்கூடிய புதன் முன்னாடியும் சூரியனோடவும் அடுத்த சிம்மத்திலையும் கன்னியிலையும் துலாத்திலையுமாக புதன் இந்த மாசம் பிரயாணம். செவ்வாய் இந்த மாசம் பூரா உங்களுக்கு ஒரே இடத்துலதான் இருக்கு. சுக்கிரன் அதே போல சிம்மம் கன்னி அப்படின்னு இருக்கக்கூடிய சூரியன் அருகிலே அஸ்தங்க பலனை கொடுக்கக்கூடியது. சனி வக்ரகதி, சனியோட ராகு, சிம்மத்துல கேது. இந்த விஷயங்களெல்லாம் இந்த மாசத்துல கிரக அமைப்பா இருக்கு. இந்த மாசத்துல வரக்கூடியது இருபதாம் தேதி மகாலயபட்ச சர்வ அமாவாசை, காருண்ய பித்ருக்கள் அமாவாசை அப்படின்னு பேரு. காருண்ய பித்ருக்கள்னா என்ன? பொதுவா நம்ம அமாவாசை தர்ப்பணம் திதி திவசம் எல்லாம் கொடுப்போம். ஆனா இந்த புரட்டாசி மாசம் வந்து ஆத்தோரங்கள்ல நீர்நிலைகள்ல போய் கொடுக்கறது நல்லது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆடி புரட்டாசி தை இந்த மூன்று மாதங்களும் நீர்நிலையில கொடுக்கணும். மற்றபடி மற்ற மாசமெல்லாம் வீட்லயே நீங்க தர்ப்பணம் கொடுக்கலாம், திவசமெல்லாம் வீட்லயே பண்ணலாம். இது நீர்நிலையில கொடுக்கும் பொழுது பித்திருக்கள் நேரடியாக உங்களுடைய தர்ப்பணத்தை ஏற்று அவர்கள் தாக சாத்தி அடைகிறார்கள். அதனால நீர்நிலையில ஆத்தோரத்துல சமுத்திரத்துல தர்ப்பணம் பண்றது மிகவும் சிறப்பு. அது வந்து இந்த மாசம் இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. அன்னைக்கு முழு நாள் அமாவாசை, காலை முதல் மதியம் வரை அமாவாசை தர்ப்பணம் சிறப்பு. அடுத்தது அடுத்த நாள் நவராத்திரி ஆரம்பம். சாரதா நவராத்திரி, வசந்த நவராத்திரின்னு இருக்கு, சாரதா நவராத்திரி இருக்கு. மூன்று நவராத்திரிகள் உண்டு. வடநாட்டுல மற்ற ரெண்டு நவராத்திரியும் கொண்டாடுவாங்க. நம்ம தமிழ்நாட்டுல தென்னாட்டுல சாரதா நவராத்திரி இருபத்தோராம் தேதி திங்கட்கிழமை முதல் ஆரம்பம். அடுத்தது இந்த மாசத்துல வரக்கூடியது சனி மகா பிரதோஷம். இந்த நாலு பத்துல வரக்கூடிய அந்த சனி பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. வருஷத்துல ரெண்டு சனி பிரதோஷம் அல்லது மூணு சனி பிரதோஷம் தான் வரும். இந்த ரெண்டுங்கிறது அப்பப்போ அந்த புரட்டாசி கார்த்திகை அந்த மாதிரி நாட்கள்ல வரும். அது இந்த மாசம் வருது, நாலு பத்துல சனி பிரதோஷம். இந்த மூன்று விசேஷங்களும் மிகவும் பெரிய விசேஷம், பெரிய வைபவம். முன்னோர்களுக்கு பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய விஷயம் இந்த மகாலயபட்ச அமாவாசை காருண்ய பித்ரு. இதுக்கு இன்னொரு விளக்கம் சொல்லணும்னா, காருண்ய பித்ருன்னா என்ன? பொதுவா ரெகுலரா அப்பா அம்மாவுக்கு, அப்பா இல்லாதவங்க அம்மா இல்லாதவங்க அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. ஆனால் அதோடு சேர்ந்து ஏதாவது அண்ணன் தம்பி அவர்கள் ஏதாவது துரதிருஷ்டவசமாக இல்லை என்றால் அக்கா தங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க, மாமனார் மாமியார், அடுத்தது சொந்த தாய் மாமா. ஏன்னா அம்மான் அப்படின்னு சொல்லக்கூடியது தாய் மாமா. தாய் மாமாவுக்கு இந்த புரட்டாசி மாசத்துல கொடுக்கறது. தாய் மாமா இல்லாதவர்கள் அவர் இருந்தா அடுத்து மறு அம்மா மாதிரி அவங்களுக்கும் இந்த தர்ப்பணம் கொடுக்கணும். இது காருண்ய பித்ருன்னு பேர். காருண்ய பித்ருன்னா எல்லாமே அடங்கும். அதை நான் விளக்கம் சொன்னா பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் ஆகும். அதனால இது வரைக்கும் இதை வைத்து புரிந்து கொள்ளுங்கள். அதனால போய் நீங்க சொல்லணும், தர்ப்பணம் பண்றவர்கிட்ட சொல்லணும், எங்க அண்ணன் தம்பி அவரே செய்வாங்க பொறுமையா. உண்மையாலுமே தர்ப்பணம் பண்ணக்கூடியவர்கள் இந்த மாதிரி அப்பா அம்மா பேரை சொல்லிங்க, தாத்தா பாட்டி, முப்பாட்டன் முப்பாட்டி, அம்மாவனுடைய அம்மா அப்பா, அம்மாவனுடைய தாத்தா பாட்டி, அம்மாவனுடைய முப்பாட்டன் முப்பாட்டி, அண்ணன் தம்பி, சித்தப்பா பெரியப்பா, அக்கா தங்க, தாய் மாமா, மாமனார் மாமியார் அப்படின்னு எல்லா வழியும் சொல்ல சொல்ல பெயர் தேர்ந்த பெயர் தெரிந்தால் சொல்லி, இல்லைன்னா அந்த பதவியை மட்டும் சொல்லி அவர் சொல்லுவார். மாதாமக, மாது பிதாமக, மாது பிரபிதாமகன்னு அம்மா வகையில அம்மா கோத்திரம் சொல்லி, அம்மா வகையில சொல்லி எல்லாமே சொல்லுவார். அந்த செய்து வைக்கக்கூடிய புரோகிதருடைய பொறுத்து இந்த வைபவம், இந்த காரியம் சிறப்பாக செய்யுங்கள். உங்களுக்கு இந்த புரட்டாசி மாசத்தினுடைய அத்தனை வருடத்துக்கு ஒரு முறை புரட்டாசி மாசம் மனிதர்களுக்கு நல்ல புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய மாதம் அனுபவிப்போம். இப்ப இது பன்னெண்டு ராசிக்கு உண்டான பலனை பார்ப்போம். சிறப்பான கன்னிராசி அன்பர்களே, கன்னி லக்னக்காரர்களே, இந்த புரட்டாசி மாசம் கிரக ஒற்றுமை அப்படிங்கிறது இந்த ராசியில பிறந்தவர்களுக்கு, இந்த லக்கணத்திலே பிறந்தவர்களுக்கு அதிகபட்சமாக சொந்த ஜாதகத்துல இருக்கும். அப்படின்னா என்ன கிரக ஒற்றுமைன்னா என்ன? இப்ப நாலு கிரக சேர்க்கை இருக்குன்னு வச்சுங்க. ஒரு ஜாதகத்துல நாலு கிரக சேர்க்கையெல்லாம் இருக்கும். சூரியன், இப்போ ஒரு தை மாசம் பிறக்கிறீங்க, தை மாசம் திருவோண நட்சத்திரத்துல பிறக்கிறாங்கன்னா சூரியன் அங்க இருக்கு, திருவோண நட்சத்திரம், சந்திரன் அதிபதி சந்திரன் அங்க இருக்கு, ராசி திருவோண நட்சத்திரம் மகர ராசி. அடுத்து இப்போ அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடைசியில்னா ராகுவும் அங்க வந்துடுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு அருகில இருக்கக்கூடிய புதன் அங்க இருக்கும், சுக்கிரனும் அங்க சேருதுன்னு வச்சுங்க ஒரு சில மாதங்கள்ல. இது நாலு கிரக சேர்க்கை, அஞ்சு கிரக சேர்க்கை. இது பிறப்பின் அடிப்படையில நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய வரம். ஆனால் அந்த அஞ்சு கிரக சேர்க்கையில அந்த அஞ்சு கிரகமும் உட்கார்ந்திருக்கிற வீடு யாருது? சனி பகவான் வீடு. அதை போல இப்போ உங்களுக்கு ராசியில சூரியன் உங்க ராசியிலேயே உட்கார்ந்துருக்கு. அது வரக்கூடிய அத்த நட்சத்திரம், உத்திரம், மத்தம், சித்திரை இந்த நட்சத்திரத்தினுடைய அடிப்படையில இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த பலனை உங்களுக்கு கொடுத்துரும். இது வந்து இரண்டு பெண்கள் சம்பந்தப்பட்ட ராசி. எப்பப்பா எப்பவாவது என்னைக்காவது ஏதாவது ஒரு வகையில ரெண்டு பெண்கள் ஒரு கான்ட்ரவர்சியா இருக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் நெகட்டிவா இருக்கிறது, இதெல்லாம் இருக்கக்கூடியது. ஆனா இந்த ராசியில மாமியார் மருமக சண்டைங்கிறது அது ரெண்டு பெண்ணுக்குள்ள வரதான், அது கிடையாது. இது வெளி சம்பந்த வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல வரக்கூடிய சம்பந்தப்பட்ட பெண் பிரச்சனை.
இந்த மாசத்துல இருக்கான்னா இருக்கு. யாருக்கு இருக்கு? சொந்த தொழில் செய்பவர்கள், அரசாங்க உத்தியோகத்திலே இருப்பவர்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும். இது மட்டும் ஒரு குறிப்பு. மற்றபடி இதை தடுக்கக்கூடிய வல்லமை உங்க சொந்த ஜாதகத்துல இருக்கா, அதை நீங்க பார்த்துட்டு அந்த மாதிரி ஏதாவது ஒரு சிக்கல்ல விஷயத்துல இருந்தால் அது எப்படி அது ரிலீஸ் ஆகுதுங்கிறத தெரிஞ்சுங்க. மற்றபடி சிறு வயதிலே இருக்கக்கூடியவர்களுக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லாத நல்ல நிலை, நல்ல நேரம். ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானம், அந்த வருமானத்துக்குள்ள நடக்கக்கூடிய செலவு கையில கொஞ்சம் மிச்சம். நிலம், வீடு அந்த மாதிரி வாங்கக்கூடியவர்களுக்கு இந்த மாசம் கொஞ்சம் அதிர்ஷ்டம். அது ஆயுத பூஜை முடியணும். சரஸ்வதி பூஜை முடிஞ்சு, நவராத்திரி முடிஞ்சு, சரஸ்வதி பூஜை முடிஞ்சு அந்த விஜயதசமிக்கு அப்புறம் இதை வாங்குவது நல்லது. இல்லை விஜயதசமி அன்னைக்கே இந்த ராசிக்காரர்கள், ஏன்னா இது உங்க மாசம், புரட்டாசி மாசம். புரட்டாசி வாங்கலாமா, புரட்டாசி அக்ரிமெண்ட் போடலாமா, புரட்டாசி ரிஜிஸ்டர், ஏகப்பட்ட பேர் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க என்கிட்ட. அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. இந்த மாசத்துல பிறந்தவர்களுக்கு இந்த மாசம் வீடு நிலம் வாங்குவதற்கு நல்லது. ஏன்னா செவ்வாய் ரெண்டுல இருக்கு. அவர் கொடுக்கக்கூடிய பலனோட வேற யாரும் அந்த நிலத்துக்கு எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதனால சிறப்பு, தாராளமாக நீங்கள் வாங்கலாம். அறுபது வயசுக்கு மேல இருக்கவங்க கூட நிலம் வாங்கக்கூடிய யோகிதை உண்டு. அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக நல்ல வேலைகளை செய்தால் அடுத்தவர்கள் சொல்வதற்கு முன்னாடி நீங்களா அந்த வேலையை முடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு பேரு, புகழ், பணம், பாராட்டு கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம்.